அமுதக்கதிரின் சந்திரன் கமலம் மலரும் ஆதவன். மனதில் தீமை களைபவன் தேவர்களைக் காப்பவன். பிறவி நோய்க்கு மருந்தவன் விரைவில் கடக்கப் பாலமாம். நற்குணத்தின் நாயகன் உண்மையான வீரனாம். நேற்று இன்று நாளையாய் என்றும் போற்றத் தலைவனாம். காற்று போல பறந்துமே சென்று எங்கும் பரவுவான். பெற்றிருக்கும் தூய்மையாலே எங்கும் கொண்டு நிரப்புவான். சற்று கூட அருள்வதிலே திருப்தி கொண்டு அமைந்திடான். பெற்றிருக்கும் ஆசையற்று ஆசைகளை அழிப்பவன். போற்றி விரும்பிப் பெறுவதாக உயர்ந்ததையே படைப்பவன். பெற்றிருக்க நாமும் வேண்டும் ஆசைகளை தீர்ப்பவன். பெற்றிருக்கும் கவர்ச்சியாலே மனதை மயக்கும் மன்மதன். கோருகின்ற வரமளிக்கும் யாவும் கடந்த மன்னவன். யுகத்தின் முதலில் பிரம்மனாம் யுகத்தை இயக்கும் மாலனாம். அற்புதத்தின் உருவகம் அற்புதத்தின் அற்புதம். யுகங்கள் நான்கின் முடிவில் யாவும் சென்று இவனில் அடங்குமாம். காணக் கிடைக்காதவன் கண்டிட உரு எடுப்பவன். கணக்கில் காலம் வென்றவன் காலம் கடந்து நிற்பவன். கணக்கிடவே முடிந்திடாத வெற்றிகளை குவிப்பவன். யாவும் விரும்பும் ஒருவனாம் இணையில்லாத பெருமையாம். உயர்வுடைய பெரியோர் கூட மதிக்க நிற்கும் இறைவனாம். அறம் தழைக்கும் வண்ணனாம் திறம் படைத்த மன்னனாம். பிறந்த யாவும் மாயை தன்னில் இணைத்திருக்கும் வண்ணனாம். அறம் எடுத்திருப்பவன் சினம் விடுத்திருப்பவன். அறம் மறந்த துட்டர் நெஞ்சில் சினம் விதைத்தழிப்பவன். திறம்படவே உலகம் காக்க ஆயுதங்கள் கொண்டவன். நிலையின் கோணா உயர்வவன் புகழ்வதான பெயரவன். உலகின் உயிர் மூச்சவன் உயிர்களுள்ளே உயிரவன். உலகிலுள்ள எதிலுமுள்ளே இருக்கும் உண்மை தானிவன். கடலில் நீருமானவன் அதனைத் தாங்கி நிற்பவன். விழிப்புடனே இருந்து தன்னை மட்டுமே சார்ந்திருப்பவன். அசுர குணத்தை அழிப்பவன் தேவர் படையின் தலைவனாம். பரந்திருக்கும் அண்டம்தனை தாங்கி அதனை காப்பவன். சிறந்ததான வரமருளும் திறமை கொண்ட நாயகன். காற்றிலே பறப்பவன் காற்றாயெங்கும் நிறைபவன். உயர்ந்தொளிரும் ஒருவனாம் எவரும் வணங்கும் முதல்வனாம். மயங்கும் உயிர்கள் மனதில் கொண்ட உடலின் உணர்வை அழிப்பவன்.
சோகமற்ற சுகமவன் சோகம் கடக்க உதவுவான். சம்சாரமான சமுத்திரத்தை கடக்க உதவும் படகவன். அம்சமான குணங்கள் கொண்ட திறமை மிக்க அரசவன். கட்டுப்பாட்டை மதித்து நிலை நிறுத்த அவதரிப்பவன். தாமரை கை கொண்டவன் தாமரையின் விழியவன். தாமரையின் நாபியாம் விழியும் கமலம் ஒக்குமாம். மனத்திரையும் விலகிட விளங்கும் நெஞ்சக் கமலனாம். உண்ணும் உணவின் மூலமாய் உடலை உயிரை காப்பானாம். எண்ணும் தியான உணர்வினால் உணவை மறக்கச் செய்வானாம். நிறைந்த செல்வம் உடையவன் வளரும் வளத்தின் சிறப்பவன். பிறந்தவற்றில் யாவினுள்ளே நிறைந்த முழுமையானவன். தேர்ந்த பார்வை கொண்டவன் யாவும் காணும் திறத்தவன். கூர்ந்த பார்வை கொண்ட கருடன் வாகனமாய்க் கொண்டவன். சொல்ல வினை அற்றவன் ஆன்மமாக ஒளிர்பவன். வல்லமையைப் பெற்றவன் நியமங்களை அறிந்தவன். சொல்லுமொரு மந்திரத்தின் யாகப் பொருள் ஏற்பவன். விள்ளக் காணும் ஆய்வினிலே சிறந்த குணத்தின் முடிவவன். திருமகளின் துணைவன் வெற்றி கொண்ட திருமகன். குறைதல் தேய்தல் அற்று என்றும் நிறைந்த முழுமையானவன். சிவந்தமேனி கொண்டவன் உவந்து அடையும் விதமவன். சிறந்து தோன்றும் அண்டம் தனின் காரணமே தானிவன். பரந்த உலகம் யாவும் கொண்ட சிறந்த வயிறாய் ஆனவன். பொறுமை கொண்டு இருப்பவன் புவியை என்றும் தாங்குவான். விரைபடும் நன்மையாவும் கூடுமதிட்டம் தானிவன். விரைந்து செல்லும் வேகம் கொண்டு சுரந்தளிக்கும் தாயவன்.